இன்னல் ஹுரூஃப மப்துஅத்துன் பில் அலிஃப் வகதாலிகல் கவுனு மப்துஉன் பில் இலாஹ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சென்னை பல்கலைக்கழகம் தமிழ்மொழித்துறையும் காலச்சுவடு பதிப்பகமும் இணைந்து நடத்தக்கூடிய பெருமாள் முருகன் படைப்புகள் ஒரு நாள் பன்னாட்டு கருத்தரங்கம். பெருமாள் முருகன் உலக இலக்கியம் உச்சரிக்க தொடங்கி இருக்கும் ஒரு தமிழ் படைப்பாளி. அதிநவீன மொழிநுட்பத்தால் இலக்கிய பரப்பை செப்பனிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இலக்கிய ஆளுமை. பெருமாள் முருகனுடைய பூனாச்சி ஒரு வெள்ளாட்டின் கதை என்கிற அந்த நாவலை ஒரு அரபு பதிப்பகம் அரபியில் மொழியாக்கம் செய்வதற்காக விருப்பம் தெரிவித்து அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர்கள் சொன்ன காரணம் மிக முக்கியமானது. இந்த கதைக்களம் பூனாச்சி எங்கள் அரபு சமூகத்தோடு இணைந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான நாவலாக இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த வெள்ளாட்டு அந்த ஆடுகள் வளர்க்கக்கூடிய அந்த முறையாகட்டும், அந்த பண்பாடு என்பது அரபிய சமூகத்தோடு தொடர்புள்ள ஒரு பண்பாடு. பல நண்பர்கள் சுட்டிக்காட்டினார்கள். பெருமாள் முருகனுடைய அந்த கதைக்களம் என்பது சாதாரண மக்களோடு அவர் எதை பார்க்கிறாரோ, கிராமங்களிலே நகரங்களிலே மக்களிலே எதை அவர் தரிசிக்கிறாரோ அதையே கதைக்களமாக சொல்லக்கூடிய ஒரு பண்பு என்பது மிக முக்கியமானது. எனவேதான் அவருடைய கதை, அவருடைய நாவல் எல்லாம் உலக அளவில் மொழியாக்கம் செய்யப்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் அவரது எழுத்து எல்லோருக்குமான எழுத்தாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு எவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்று பார்க்கிற போது பனிரெண்டுக்கும் அதிகமான சர்வதேச மொழிகளில் அவரது படைப்புகள் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக சோ ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சு, சோ போலிஷ் மொழியிலே அவருடைய ஒரு நாவல் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சீனம், இத்தாலி, ஆர்மீனியா, அரபிக், அதே போல ஆசர்பைஜான், ஐஸ்லாண்டிக் மொழியிலே அவருடைய ஒரு நாவல் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அது நாமெல்லாம் கேள்விப்படாத, அதிகம் அறிந்திராத பல சர்வதேச மொழிகளில் அவருடைய பல நாவல்கள் மொழியாக்கம் செய்யப்பட்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அந்த வகையில் இந்த சிறப்பான இந்த பன்னாட்டு கருத்தரத்தை முன்னெடுத்து நடத்தியிருக்கக்கூடிய தமிழ் துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை, குறிப்பாக துறை தலைவர் அன்புக்குரிய பேராசிரியர் ஐயா மணிகண்டன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், இன்னும் அதிகமாக அவருடைய படைப்புகளை கொண்டாடக்கூடிய ஒரு காலம் வரும் என்று சொன்னார்கள். அது வந்துவிட்டது. அடுத்த ஆண்டு ஐயா அவருக்கு நாம் மணி விழா எடுக்கப் போகிறோம். அறுபது ஆண்டு அறுபதாவது பிறந்த நாளை அடுத்த ஆண்டு அவர்கள் கொண்டாட இருக்கிறார்கள். அந்த ஆண்டே நாம் ஊர் கூடி தேர் இழுப்பதைப் போல துறைகள் கூடி அந்த மணி விழாவை தேரை இழுப்போம் என்கிற ஒரு நல்ல செய்தியும் நமக்கு இருக்கிறது. காலச்சுவடு பதிப்பகம் அதை மிக முக்கியமாக அவருடைய படைப்புகளை உலக அளவில் உலக மொழிகளில் மொழியாக்கம் செய்யக்கூடிய அந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதற்காக காலச்சுவடு பதிப்பகத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நம்முடைய மரியாதைக்குரிய கோபாலகிருஷ்ணன் காந்தி ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். கடந்த அக்டோபர் மாதம் நான் அரபியல் மொழியா என்னுடைய அரபு இலக்கியத்தில் மகாத்மா காந்தி என்கிற ஒரு தலைப்பில் நான் எழுதிய ஒரு கட்டுரையை காலசோடம் காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான நூல்கள் காந்தியை பற்றி அரபியில் இருக்கிறது. உலக புகழ்பெற்ற அரபு கவிஞர்கள் காந்தியை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு மொழியாக்கம் என்பது உலகம் முழுவதும் ஒரு முக்கியமான துறையாக மாறி வரக்கூடிய ஒரு காலத்தை நம்ம பார்க்கலாம். பலரும் சொன்னார்கள் பெருமாள் முருகனுடைய புகழை பற்றி, ஆஹ் சிக்கல்களை பற்றி எல்லாம் பேசினார்கள். சிரியா நாட்டு கவிஞர் நிசார் கப்பானி பாடுவார், ஒரு கவிதையிலே சொல்லுவார், என் எல்லா கவிதைகளுக்கும் திருமணமாகிவிட்டன, என் எல்லா கவிதைகளுக்கும் திருமணமாகிவிட்டன, ஒரே ஒரு கவிதை மட்டும்தான் மிச்சம், அதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. எனவேதான் திருமணமாகாத கவிதைகளை வைத்திருப்பவர்கள் எல்லாம் என் மீது பொறாமை கொள்கிறார்கள் என்று சொல்லுவார். பெருமாள் முருகனுடைய எல்லா எழுத்துக்கும் திருமணமாகிவிட்டது. இன்னும் திருமணத்துக்காக வேண்டி காத்திருக்கக்கூடிய புதிய புதிய படைப்புகளை அவர் தந்து கொண்டே இருக்கிறார். எனவே தான் அத்தகைய ஒரு ஒரு உச்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர். இன்றைக்கு பலரும் அவருடைய நாவலை பற்றியும் சிறுகதைகளை பற்றியும் ஆஹ் மற்ற கட்டுரைகள் ஆய்வுகளை பற்றி பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவருடைய கவிதை தொகுப்பை பற்றி அதிகம் கவனம் பெறாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு கவிதை தொகுப்புகளை அவர்கள் தந்திருக்கிறார்கள். பெருமாள் முருகன் சொல்கிற போது என்னுடைய படைப்பின் ஆதி வடிவமே கவிதை தான் என்று பெருமாள் முருகன் குறிப்பிடுகிறார். ஏன் அவர்களுடைய கவிதை தொகுப்புகள் பரவலாக ஆய்வு செய்யப்படவில்லை என்கிற ஒரு கருத்து எப்போதுமே என்னுடைய எண்ணத்தில் தோன்றியது உண்டு. இன்னும் சொல்ல போனால் மிக ஆழமான வசீகரமான அக உணர்வு சார்ந்த பல கவிதைகளை தன்னுடைய தொகுப்புகளிலே தந்திருக்கிறார் பெருமாள் முருகன். ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு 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 காதலனை போல, ஒரு சமூக உணர்வு உள்ளவனை போல ஒரு சிறந்த கவிதைகளை தந்த ஒரு ஒரு கவிஞனாக அவர் மிளிர்கிறதை நாம் நம்மால் உணர முடிகிறது. ஒரு கவிதையில பாடுவார், அவர் சொல்லுவாரு, ரொம்ப பிரமாதமான ஒரு வரி அது. உன் முதல் முத்தம் போல் போய்கொண்டே இருக்கும் இந்த சாலை அப்படிங்கிறார். அந்த உன் முதல் முத்தம் போல் போய்கொண்டே இருக்க இருக்கட்டும் இந்த சாலை அப்படின்னு பாடுறாரு. ரொம்ப ஒரு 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 கைத்துவமான ஒரு அழகியல் சார்ந்த ஒரு கவிதை. அவருக்கு ஒரு ஒரு பயணம் தூரமா போயிட்டே இருக்குது, நெடுந்தூரமான பயணம் இருந்தாலும் கூட அந்த பயணத்தினுடைய அயற்சி தெராத, அது அறியாத வகையிலே ஒரு காதலனோன் காதலிக்கோ காதலி காதலனுக்கோ கொடுக்கக்கூடிய அந்த முதல் முத்தத்தினுடைய அந்த இன்பம் என்பது, அதனுடைய தூரம் என்பது எப்படி இருக்குமோ அதே போல இந்த பணயம் இந்த பயணம் இருக்கிறது என்கிற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு சமூக உணர்வு சார்ந்த, பொறுப்பு சார்ந்த, ஆஹ் சமூகத்தை பற்றி அக்கறைப்படக்கூடிய ஒரு ஒரு கவிஞனாகவும் பெருமாள் முருகன் இருக்கிறார். ஒரு படைப்பாளி, ஒரு புனம் புலனம், ஒரு ஒரு நாவல் எழுதக்கூடிய என்பதுவெல்லாம் தாண்டி அவருடைய கவிதைகளுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது. ஒரு நீர் மிதக்கும் கண்கள் என்கிற ஒரு கவிதை தொகுப்பிலே ஒரு கவிதை வருகிறது. புறக்கணிப்பும் தனிமையும் தான் முதுமைக்கு வழங்கப்படும் மரியாதை என்றால், புறக்கணிப்பும் தனிமையும் தான் முதுமைக்கு வழங்கப்படும் மரியாதை எனில் அவரும் கௌரவிக்க அவரும் கௌரவிக்கப்பட்டார் என்று குறிப்பிடுகிறார். எவ்வாறு நாம் இன்றைக்கு நம்முடைய முதியவர்கள் துணை இல்லாமல், அன்பில்லாமல், பாசம் இல்லாமல் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, அல்லது பெற்ற அவர்கள் அல்லது சொந்த மக்களாலே அவர்கள் ஓரங்கட்டப்படக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அந்த வலியை மிக அற்புதமாக அவர் அந்த கவிதையிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே போல இந்தியா ஒளிர் ஒளிர்கிறது அப்படிங்கிற ஒரு கவிதை வரும். ரொம்ப நக்கலா சொல்லுவார் அவரு. ஏன்னா ஒரு எழுத்தாளன் என்றால் எல்லாவற்றையும் பேச வேண்டும் அல்லவா? அவர் அந்த கவிதையை சொல்றாரு. இப்ப இந்தியா ஒளிர்கிறது, எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும், மறதி நமக்கு விதிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றார். ரொம்ப பிரமாதமான ஒரு ஒரு அரசியல் சமூகம் சார்ந்த ஒரு ஆழமான வரியாக அந்த கவிதையை நான் பார்க்கிறேன். இன்னும் அதே போல ஆஹ் ஒரு நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த அந்த கவிதையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு எளிமை இருக்கிற அதே ஆஹ் காலகட்டத்தில் ஒரு ஆழமான அர்த்தத்தை, ஒரு அக உணர்வை சொல்லக்கூடிய ஒரு கவிதையாக பல கவிதைகள் அவருடைய தொகுப்புகளில் இருக்கின்றன. அதுல ஒரு கவிதை வரும். கண் விழியை பார்த்த என்னை அந்நகரத்துக்குள் அழைத்து சென்றான். கூறிய கட்டிடங்கள், மிதக்கும் சாலைகள், விளையாட்டு திடல்கள் எல்லாம் சுற்றி முடித்த நான் எங்கே உன் பள்ளிக்கூடம் என்றேன். வினோதமாக என்னை பார்த்த அவன் முகம் சுருங்கச் சொன்னான், இது பள்ளியில்லா நகரம் என்றான்.
ஒரு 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 ஏழை மாணவனுடைய அந்த வலியை, ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரணமாக பள்ளிக்கூட வசதி இல்லாத ஒரு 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 ஏழை மாணவனுடைய வலியை சொல்லக்கூடிய ஒரு காட்சி, அல்லது கல்வி என்பது எல்லாருக்கும் சாத்தியமாகிவிடவில்லை என்கிற ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு காட்சி, ஒரு சம அளவில் கல்வி இன்றைக்கு இல்லை என்கிற ஒரு சமூக சமூக சூழலையும் அரசியலையும் பேசக்கூடிய ஒரு கவிதையாக நான் இதை பார்க்கிறேன். இவ்வாறு அவருடைய கவிதை தொகுப்புகளில் மிக அற்புதமான சமூக அக்கறையோடு கூடிய ஒரு அழகியலை சொல்லக்கூடிய, அரசியலை பேசக்கூடிய பல அற்புதமான வரிகள் அவருடைய கவிதை தொகுப்புகளிலே நம்மால் காண கிடைக்கின்றன. அந்த வகையில் நாம் எவ்வாறு நாவலை பற்றி பேசுகிறோமோ, சிறுகதைகளை பற்றி பேசுகிறோமோ, அவருடைய கட்டுரைகளை பற்றி நாம் நாம் கொண்டாடுகிறோமோ, அந்த அளவிற்கு நாம் ஈடாக, அதற்கு ஈடாக நாம் அவருடைய கவிதைகளை பற்றிய ஒரு ஒரு நீண்ட ஆய்வை நாம் ஒரு திறனாய்வை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அவசியத்தில் இருக்கிறோம். நிச்சயமாக எவ்வாறு அவருடைய நாவல்கள், சிறுகதைகள், அவருடைய கட்டுரைகள் ஆய்வு என்பது பரவலாக சென்றடைந்திருக்கிறதோ, அதே போல் அவருடைய கவிதை உலகை முழுவதையும் அது பரவலாக சென்றடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆசை எனக்கு உண்டு. நிச்சயமாக அது சாத்தியமாகும். ஏனென்றால் ஒரு கவிதையில மிக அற்புதமாக சொல்லுவார். அதோடு நான் என்னுடைய இது உரையை முடித்துக் கொள்கிறேன். நான் தவறுகள் செய்கிறேன். அவர் பெரிய ஒரு குற்றவாளியாக அவர் இருக்கிறார், பெரிய தவறு செய்யக்கூடிய ஒரு ஒரு குற்றவாளியாக இருக்கிறார். அவர் அதை அவர் ஒப்புக்கொள்கிறார். நான் தவறுகள் செய்கிறேன், தொடர்ந்து செய்கிறேன். கடைசியா முடிக்கும் போது இப்படி சொல்லுவார், என் தவறுகள் எல்லோருக்கும் தேவைப்படுகின்றன என்று அவர் முடிக்கிறார். சோ ஒரு எழுத்து, சாதாரண மக்களுக்கான ஒரு எழுத்து என்பதுதான் என்னுடைய பார்வையிலே அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக பார்க்கிறேன். அந்த தவறை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். அது எல்லோருக்குமான எழுத்தாக தவறாக இருக்கும். அந்த தவறை எல்லோரும் நேசிப்பார்கள், கொண்டாடுவார்கள். அந்த தவறுதான் உங்களுடைய புகழாக இருக்கும், உங்களுடைய அடையாளமாக இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே மிக அற்புதமாக இந்த விழாவை ஒருங்கிணைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த அமர்விலே ஆஹ் ஆய்வு கட்டுரை வாசிக்க வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி ஆழி அரசி அவர்கள் மிக சிறந்த ஒரு ஆய்வாளர். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியிலே ஆங்கிலத்துறையிலே ஆய்வு பணியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு இளம் படைப்பாளி, எழுத்தாளர், ஒரு விமர்சகர், ஒரு திறனாய்வு பார்வையை கொண்ட ஒரு ஆழமான ஒரு நுட்பமான எழுத்துக்கு சொந்தக்காரி ஆழி அரசி. அவர் நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு நண்பர் பழ அதியமான் அவர்களுடைய செல்வ புதல்வி. ஆனால் தனக்கென ஒரு அடையாளத்தை எழுத்தின் மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆய்வாளனாக நான் பார்க்கிறேன். நாம் எந்த ஒரு அப்பாவுடைய அதெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு அடையாளம் என்பது என்னுடைய கூர்மையான எழுத்து, என்னுடைய திறனாய்வு, அதுதான் என்னுடைய அடையாளமாக இருக்கிறது என்பதை பல்வேறு கட்டுரைகள் மூலமாக தொடர்ந்து அதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆய்வாளர் ஆழி அரசி. இன்னைக்கு சமீபத்தில் கூட பெருமாள் முருகன் அவர்களுடைய அந்த இல்ல திருமணத்தை வைத்தே ஒரு அற்புதமான கட்டுரை அவர் நியூஸ் மினிட் டாட் காம் என்கிற அந்த இணையதளத்திலே அவர் மிக சிறப்பாக அதை எழுதியிருக்கிறார். தொடர்ந்து சினிமா துறையினுடைய விமர்சனங்களை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். வாசிக்கிற போது மிக நுட்பமான ஒரு ஆழமான ஒரு இயற்கையான ஒரு ஒரு மொழி அவரிடம் வசப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்வேன். எந்த ஒரு ஒரு கூடுதல் குறைவின்றி ஒரு நியாயமாக, அதான் ரொம்ப முக்கியம், ஒரு நேர்மையான ஒரு பார்வை கொண்ட ஒரு இளம் எழுத்தாளர் நம்மிடையே இன்றைக்கு உருவாகி இருக்கிறார் என்பதை பார்க்கிற போது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் இப்போது நம்முடைய உரையாற்ற வருகிறார்.